தமிழகத்தில் 2 கட்டமாக நடைபெறும் உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் இன்று காலை தொடங்கியுள்ளது. இது பற்றி நேரடி தகவல்களோடு தமிழகம் முழுவதும் நமது செய்தியாளர்கள் காத்திருக்கின்றனர். சென்னையில் பாலாஜி, சேலத்தில் ரியாஸ், திருநெல்வேலியில் சுடலைக்குமார், மதுரையில் வினோத் மற்றும் திருச்சியில் அருண்குமார் உள்ளிட்ட செய்தியாளர்கள் தகவல்களோடு காத்திருக்கின்றனர். அவர்களிடம் பேசுவோம். முதலாவதாக சென்னையில் மனு தாக்கல் எப்படி இருக்கிறது, இதை பற்றி சொல்லுங்க பாலாஜி.
மோகன், உள்ளாட்சி தேர்தலுக்கான தேதிகள் நேற்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை 10 மணி அளவில் வேட்பு மனுக்கள் தாக்கல் துவங்கி இருக்கிறது. சொல்லப்போனால் இன்று கட்சிகள் யாரும் இன்று வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யவில்லை. பெரும்பாலும் சுயேட்சையை சேர்ந்தவர்கள் மட்டுமே இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். முக்கியமாக ஒரு விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த உள்ளாட்சி தேர்தலில் கால அவகாசம் அதிகமாக இருந்த காரணத்தினால் 11 மணியிலிருந்து 3 மணி வரை வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா மொத்தமே 8 நாட்கள் இருப்பதனால் கால அவகாசம் சற்று நீட்டிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது காலை 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யலாம் என்பது அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன், தற்பொழுது வரை பார்த்தீங்கன்னா சுயேட்சை ஆட்கள் மட்டுமே தற்பொழுது வேட்புமனுக்களை அதிக அளவில் தாக்கல் செய்து வருகிறார்கள். மோகன்.
பாலாஜி, நீங்க இணைப்பிலேயே இருங்க. அடுத்தபடியாக நெல்லையில் உள்ளாட்சி தேர்தலுக்கான மனு தாக்கலுக்கான ஏற்பாடுகள் என்னென்னவாக செய்யப்பட்டிருக்கிறது, இதை பற்றி பேசுவதற்காக சுடலைக்குமார் இணைப்பில் இருக்கிறார். சுடலைக்குமார், சொல்லுங்க, என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் மோகன். தமிழகத்தின் உள்ளாட்சி தேர்தல் தேதியானது நேற்று மாலை மாநில தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. வெளியிட்ட அந்த நேரம் முதல் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் முதல் தொடர்ந்து வேட்புமனு தாக்கலானது காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை தொடர்ந்து 3ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த வேட்புமனு தாக்கலை பொறுத்தவரையில், அதாவது நேற்றைய தினம் தேர்தல் தேதி அறிவித்த மறுநாளே இந்த வேட்புமனு தாக்கல் துவங்குவதை அடுத்து இன்றைய தினம் பார்த்தோமானால் 4 மண்டல அலுவலகமும் வெறிச்சோடி தான் காணப்படுகிறது. இருந்த போதிலும் வேட்புமனுவை பெறுவதற்காக அதிகாரிகள் காத்திருக்கின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு மாநகராட்சி, 7 நகராட்சி, 36 பேரூராட்சி, 19 ஊராட்சி ஒன்றியங்கள், 425 கிராம ஊராட்சிகள் உள்ளன. இதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வாக்காளர்களை பார்த்தோமானால் 12,15,379 ஆண் வாக்காளர்களும், 12,49,559 பெண் வாக்காளர்களும், இதர வாக்காளர்களாக 62 என மொத்தம் 24,00,065 வாக்காளர்கள் உள்ளன. இவர்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த அதாவது வாக்குச்சாவடிகளை பொறுத்தவரையில் மாநகராட்சி பகுதியில் 404 வாக்குச்சாவடிகளும், நகராட்சி பகுதிகளில் 367 வாக்குச்சாவடிகளும், பேரூராட்சிகளில் 656 வாக்குச்சாவடிகளும், ஊராட்சி ஒன்றியங்களில் 2342 வாக்குச்சாவடிகள் என நெல்லை மாவட்டத்தில் மொத்தம் 3768 வாக்குச்சாவடிகள் இந்த உள்ளாட்சி தேர்தலுக்காக அமைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி 2011 தேர்தலை விட தற்பொழுது கூடுதலாக 276 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த உள்ளாட்சி தேர்தலில் புகார்கள் தொடர்பாக விசாரிப்பதற்காக தனி குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இந்த தேர்தலில் பணியிடுவதற்காக பணியில் செய்வதற்காக மாநகராட்சி பகுதிகளில் 1691 96 அலுவலர்களும், நகராட்சி பகுதியில் 1546 அலுவலர்கள், பேரூராட்சி பகுதியில் 2776, கிராம ஊராட்சி பகுதியில் 18,601 பணியாளர்கள் இந்த உள்ளாட்சி தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் இந்த தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகளானது அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி இன்று காலை நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தேர்தல் அலுவலர்களுக்கு இந்த உள்ளாட்சி தேர்தல் குறித்து தொடர்ந்து தற்பொழுது பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. இது மட்டுமின்றி நாளை மாலை அனைத்து கட்சியினரிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் கூட்டி தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான அந்த ஆலோசனைகளானது நாளை மாலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டமானது நடைபெற உள்ளது. தற்பொழுது நிலவரப்படி இன்று, அதாவது தேர்தல் அறிவித்த மறுநாளே இந்த வேட்புமனு தாக்கல் துவங்க உள்ளதால் அனைத்து இடங்களிலுமே, அதாவது வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய அனைத்து இடங்களுமே வெறிச்சோடி தான் காணப்படுகிறது. மோகன்.
நன்றி திரு சுடலைக்குமார். அடுத்ததாக சேலத்திலிருந்து நமது செய்தியாளர் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். ரியாஸ், சொல்லுங்க, இப்போ சேலம் மாவட்டத்தில் வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, இது குறித்து விரிவா சொல்லுங்க ரியாஸ்.
வணக்கம் மோகன். அதாவது இந்த உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில், அதாவது சேலம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டம் 11 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த 11 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு மாநகராட்சி, குறிப்பாக சேலம் மாநகராட்சி, 4 நகராட்சிகள், அதாவது 20 ஊராட்சிகள், 16 பேரூராட்சிகள் வந்து உள்ளடக்கியது. இந்த நிலையில இந்த வேட்புமனு தாக்கல் இன்று துவங்கியுள்ள நிலையில குறிப்பா மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் 4 மண்டலங்களாக உள்ளது. குறிப்பா அஸ்தம்பட்டி, சூரமங்கலம், அம்மாப்பேட்டை, கொண்டலாம்பட்டி இந்த 4 மண்டலங்களிலும் இன்று வேட்புமனு தாக்கல் இன்று துவங்கிறது. இந்த வேட்புமனு தாக்கலுக்காக ஆங்காங்கே, அதாவது அந்தந்த மண்டல அதிகாரிகள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வேட்பாளர்கள், அதாவது வேட்புமனு தாக்கல் வரும்போது 100 கிலோமீட்டர் முன்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டு உள்ளனர். அது குறிப்பாக வந்து இந்த வேட்புமனு தாக்கலுக்கு உண்டான அனைத்து முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் அதாவது மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த மாவட்டம் முழுவதுமே பார்த்தீங்கன்னாக்கா 3223 வாக்கு இயந்திரங்கள் வந்து இந்த தேர்தலுக்காக பயன்படுத்த இருக்காங்க. அந்த இயந்திரங்கள் தற்போது வந்து தயார் நிலையில் அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒடிசாவில் இருந்து 1000 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து சேலத்துக்கு வந்துள்ளது. இன்னும் வந்து 900 வாக்கு இயந்திரங்கள் வந்து வர இருக்கிறதா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் மாநகராட்சி சார்பிலும் வந்து முழு அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த வேட்புமனு தொடர்பாக இதற்கு கடந்த வாரம் முழுவதுமாக அதிகாரிகள் 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அதிகாரிகளுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்பட்டது. குறிப்பாக வேட்புமனு தாக்கலின் போது கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள் என்ன என்பது குறித்தும், அதே போல வேட்பாளர்கள் குறித்து கணக்கு செலவு, வரவு கணக்கு செலவுக்கு இதற்கு முன்பாக அவர்கள் வந்து வரவு கணக்கு கடன் தேர்தலில் போட்டியிருந்தால் அவர்கள் வந்து கணக்களை வந்து சரியாக ஒப்படைத்திருக்காளா என்பது குறித்தான பல்வேறு பயிற்சி முகாம்கள் வந்து மாநகராட்சி ஆணையாளர் செல்வராஜ் தலைமையில வந்து பயிற்சி முகாம்கள் நடைபெற்று தற்போது அதுக்கான அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அந்தந்த மண்டல அலுவலகங்களை வந்து வைக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நடைபெற்ற அந்த வாக்காளர் பட்டியலை பெயர் சேர்ப்பு முகாமில் மட்டும் சேலம் மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 1233 பேர் வந்து புதிதாக வந்து பட்டியலில் வந்து இணைச்சிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல், அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்க இருக்க நியமிக்கப்பட்ட அதிகாரிகளால வந்து முழு வீச்சு நடைபெற்று வந்துட்டு இருக்கு. மோகன்.
ரியாஸ், நீங்க இணைப்பிலேயே இருங்க. அடுத்தபடியாக மதுரையிலிருந்து நமது செய்தியாளர் வினோத் அவர்களும் தொடர்பில் இருக்கிறார், அவரோடு கேட்கலாம். வினோத், சொல்லுங்க, மதுரையில் உள்ளாட்சி தேர்தல் மனு தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, இது குறித்து விரிவா சொல்லுங்க.
வணக்கம் மோகன். அதாவது மதுரையை பொறுத்தவரை உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் துவங்குகிறது. இன்று காலை 11 மணி நிலவரப்படி எந்த ஒரு அரசியல் கட்சியினரோ அல்லது எந்த ஒரு சுயேட்சையோ இதுவரை வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. ஆனால் உள்ளாட்சி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு வீரராகவ ராவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரையை பொறுத்தவரை மதுரையில் உள்ள மாநகராட்சி மற்றும் 3 நகராட்சிகள், 9 பேரூராட்சிகளுக்கு 2 கட்டமாக தேர்தல் நடத்தப்படுகிறது. முதல் கட்டமாக அதாவது வரும் 17ஆம் தேதியன்று மதுரை மாநகராட்சியில் உள்ள 100 வார்டுகளுக்கும், மேலும் மேலூர் நகராட்சி, அதை தவிர அலங்காநல்லூர், பாலமேடு மற்றும் பறவை போன்ற ஊராட்சிகளுக்கு வந்து முதல் கட்டமாக 17ஆம் தேதி தேர்தலும், இரண்டாம் கட்டமாக 19ஆம் தேதியன்று திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான், டி கல்லுப்பட்டி போன்ற ஊராட்சிகளுக்கு தேர்தலும் நடத்தப்படுகின்றது. இதற்காக 3425 வாக்குச்சாவடி மையங்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளன. இதற்காக அதாவது மதுரை மாநகரை பொறுத்தவரை இங்கே இருக்கும் 100 வார்டுகளுக்கு 1490 மின்னணு இயந்திரங்கள், வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. இதை தவிர 4958 வாக்குப்பெட்டிகள், அதாவது பேலட் பாக்ஸ் எனப்படும் வாக்குப்பெட்டிகளும் இந்த தேர்தலில் பயன்படுத்தப்படுகின்றது. இதற்காக வந்து அதாவது மதுரை மாநகரில் மட்டும் வந்து அதாவது 42 தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் மற்றும் 601 உதவி தேர்தல் அலுவலர்கள், இவர்களுக்கு 21,918 பணியாளர்கள் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் பணிகளில் பயன்படுத்தப்பட உள்ளனர். மேலும் வந்து மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை 492 வாக்குச்சாவடி மையங்கள் வந்து பதற்றமானவையாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் வந்து மதுரை மாநகரில் மட்டும் 392 வாக்குச்சாவடி மையங்கள் வந்து பதற்றமானவையாக கருதப்படுகின்றது. இதற்காக வந்து போலீசார் வந்து 4952 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மேலும் வந்து மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தமாக 24,95,780 வாக்காளர்கள் உள்ளனர். அதாவது இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்பட்ட அனைவருமே வந்து இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து வாக்களிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வந்து 22 வாக்கு எண்ணிக்கை மையங்களும் வந்து தயார் நிலையிலே வைக்கப்பட்டுள்ளன. மோகன்.
வினோத், நீங்களும் இணைப்பிலேயே இருங்க. அடுத்தபடியாக திருச்சியிலிருந்தும் நமது செய்தியாளர் இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். திருச்சியில் மனு தாக்கல் நிலவரம் எப்படி இருக்கிறது, இதை பற்றி பேசுவதற்காக அருண் நம்மோடு இருக்கிறார். அருண், சொல்லுங்க, தற்பொழுது இந்த மனு தாக்கல் செய்பவர்கள் என்னென்ன ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, இது குறித்து விரிவா சொல்லுங்க அருண்.
திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்று முதல் வந்து பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கலானது உள்ளாட்சி தேர்தலுக்கான நடைபெற இருக்கிறது. அதற்காக வந்து காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் வந்து வேட்புமனு தாக்கலான செய்ய இருக்கலாம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து வாக்காளர்கள் வந்து 21,53,137 பேரும், அதே போல் ஆண் வாக்காளர்கள் 10,52,369 பேர், அது மாதிரி பெண் வாக்காளர்கள் 11,00,612 பேர், மூன்றாம் பாலினத்தராக கருதப்படக்கூடியவர்கள் 156 பேர் மொத்த வாக்காளர்களாக இருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த திருச்சி மாவட்டத்தில் மாநகராட்சி ஒரு மாநகராட்சி, நகராட்சிகள் வந்து 3 நகராட்சிகள், பேரூராட்சி ஒன்றியங்கள் வந்து 14, பேரூராட்சிகள் வந்து 16, அதேபோல் கிராம ஊராட்சி பஞ்சாயத்துகள் வந்து 404. இதுக்கு மொத்தமாக வந்து பார்க்கும்போது 4731 மொத்த பதவிக்காக வந்து போட்டிகள் வந்து நடைபெற இருக்கிறது. அது வந்து மாவட்ட மாநகர கவுன்சிலர்களுக்காக 65, அது ஒரு நகராட்சி கவுன்சிலருக்காக 72 பதவிகளும் இதற்காக வந்து போட்டிக்கானது தயாராக இருக்கிறார்கள். இதற்காக இன்று காலை முதல் வந்து பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கலுக்காக வந்து இன்று முதல் வந்து வேட்புமனுக்கான நடைமுறைகள் வந்து அமலுக்கு வருகிறது. தேர்தல் நடைமுறைகளும் அமலுக்கு வருவதாக மாவட்ட ஆட்சியர் கே.எஸ். பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பார்க்கும்போது மாநகராட்சியில் 39வது வார்டில் வந்து கதிரவன் என்பவர் வந்து இன்றைக்கு வந்து முதல் முறையாக வேட்புமனு தாக்கலான சற்று நேரத்தில் செய்ய இருக்கிறார்கள். இதற்காக வந்து அவங்களுடைய அடையாள அட்டையாக கருதப்படக்கூடிய அடையாள அட்டை, வாக்காளர் அட்டைகள், அதே போல வந்து குடும்ப அட்டை உள்ளிட்டவர் வந்து இது கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி அருண், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. அத்துடன் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் பல்வேறு மாநகராட்சிகளில் இருந்தும் நம்மளுக்கு நேரடியாக தகவல்களை தந்த அனைத்து செய்தியாளர்களுக்கும் நன்றி.